இன்றைக்கு அண்ணா விருது பெற்றிருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. காரணம், அண்ணா விருது அந்த பெயரை தாங்கி இருக்கிறது, அந்த பெயரை தாங்கி இருக்கிறது. அதனால் எனக்கு மற்ற மகிழ்ச்சி தான்.
இது உங்களோட வாழ்நாள் சாதனைக்கான விருதை எடுத்துக்கலாமா? அண்ணாவின் ஃபாலோயர் நீங்க. ஸோ அதுக்கு இந்த காலத்துல உங்களுக்கு கொடுத்த விருது நான் நிறைய குறிப்பிட்டிருக்காரு முதல்வர். உங்களோட இலக்கியத்தையும் குறிப்பிட்டிருக்காரு, சட்டசபையில நடவடிக்கை குறிப்பிட்டிருக்காரு. இந்த விருதை உங்களோட உச்சகட்ட வாழ்க்கையின் அந்தஸ்தா எடுத்துக்கலாமா சார்?
என்னுடைய பணி மாணவராக இருக்கும்போதே நான் இந்த இயக்கத்திற்கிலே கலந்து கொண்டு பணியாற்றியவன். அப்பொழுதே என்னை அண்ணா அவர்கள் அந்த ஒரு ஊர், ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு சோதார்காரில் பிரிச்சுட்டாங்க. அந்த ஊரில் என்னை கொடியேற்ற போட்டிருந்தார். அப்பொழுதே எனக்கு சட்டக்கல்லூரி படிக்கும் போதே அரசியல் அங்கீகாரம் கொடுத்தார். அதற்கு பிறகு கலைஞரோடு மிக நெருக்கமாக பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகையினால் அவருடைய பேரிலே எனக்கு விருது வருகிறது என்பது தவிர்க்க முடியாதது, பாராட்டுக்குரியது, போற்றுவதற்குரியது.
அதாவது இன்னைக்கு மொழி சம்பந்தமா ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்குது. அதுல வந்து அண்ணா பேசின பல வார்த்தைகளை வந்து சென்சார் எடுத்திருக்காங்க. இன்னைக்கும் மொழிக்காக போராட வேண்டிய சூழல் நம்மளுக்கு இருக்குதுங்க.
இன்னும் படம் பார்க்கல, அதனால அது எப்படி கமெண்ட் பண்ண?
அது பார்த்து சொல்றேன்.
படத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். போதும்.